பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. என்னுடைய வாழ்க்கையில் நன்மையானவற்றை ஈர்க்கும் காந்தமாக இருக்கிறேன். நான் ஈடுபடும் ஒவ்வொரு செயலிலும் வெற்றி எனக்கு கிடைத்து கொண்டே இருக்கிறது. செல்வ செழிப்பை உருவாக்கும் யோசனைகளையும் எண்ணங்களையும் என்னுடைய மனம் எனக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கையில் அபரிமிதத்தை உருவாக்கும் வாய்ப்புகள் என்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. என்னுடைய மனம் என்னுடைய இலக்குகளை அடைவதற்கும் வெற்றி அடைவதற்கும் எதில் கவனம் செலுத்த வேண்டுமோ அதில் மட்டும் கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறது. நான் ஈடுபடும் எல்லா செயல்களிலும் நிச்சயமாக வெற்றி அடைவேன் எனும் தன்னம்பிக்கையும் மனநிலையும் எனக்குள் ஆழமாக இருக்கிறது. நான் எந்த அளவு பெற்றுக்கொள்கிறேனோ அதைவிட அதிகமான மதிப்பை இந்த உலகத்துக்கு திரும்ப கொடுக்கப் போகிறேன். மிக அதிகமாக அபரிமிதமான மதிப்பை இந்த உலகத்துக்கு வழங்க நான் தயாராக இருக்கிறேன். பணம் ஒரு சிறந்த கருவி. என்னுடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்வதற்கும் நான் நினைக்கிற எல்லா நல்ல காரியங்களை செய்வதற்கும் என்னுடைய வாழ்க்கையையும் என்னை சார்ந்தவர்களுடைய வாழ்க்கையும் மேம்படுத்துவதற்கான பணம் எப்பொழுதும் என்னிடம் வந்து கொண்டே இருக்கிறது. என்னுடைய நம்பிக்கைகள் மாறிக்கொண்டே இருக்கிறது. என்னுடைய உயர்ந்த நிலையிலேயே நான் எப்பொழுதும் இருப்பதற்கும் உயர் நிலையில் மேலும் மேலும் உயர்வதற்கும் தேவையான நம்பிக்கைகள் என்னுள் வளர்ந்து கொண்டே இருக்கிறது.
அன்பு, ஆரோக்கியம், அபரிமிதம், செல்வம், செழிப்பு, வளம் மற்றும் பணம் ஆகியவற்றை பெற்றுக்கொள்வதற்கு நான் தகுதியுடையவனாக இருக்கிறேன். என்னுடைய தகுதியை மேலும் மேலும் உயர் நிலைக்கு எடுத்துச் செல்லும் பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. உயர்ந்த நிலையை அடைவதற்கு நான் என்னென்ன செய்ய வேண்டுமோ அந்த வழிகளில் பிரபஞ்ச பேராற்றல் என்னை வழி நடத்துகிறது. பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. இந்த புதிய நாளுக்காக நன்றி. இந்த புதிய நாளில் புதியதோர் எதிர்காலத்திற்கான கதவை பிரபஞ்சம் எனக்காக திறக்கிறது. வாய்ப்புகள் என்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. நான் தன்னம்பிக்கையுடன் இந்த நாளை வரவேற்கிறேன். எனக்குள் இருக்கும் தன்னம்பிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. நான் மிகச் சிறப்பான மதிப்புகளை உருவாக்கும் மதிப்புமிக்க நபராக இருக்கிறேன். எல்லாம் என்னுடைய நன்மைக்காகவே நடந்து கொண்டிருக்கிறது. பிரபஞ்சம் எனக்கான ஓர் அற்புதமான பாதையில் என்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. நான் தொடர்ச்சியாக முன்னேறிக்கொண்டே இருக்கிறேன். எனது அனைத்து செயல்களிலும் நான் முன்னேறிக்கொண்டே இருக்கிறேன். நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் சிறப்பாக செய்து முடிக்கிறேன்.
எனது சிந்தனை நாளுக்கு நாள் மேம்பட்டு கொண்டே இருக்கிறது. என்னுடைய மனம் என்னுடைய இலக்கில் அதீத கவனத்தை செலுத்திக் கொண்டே இருக்கிறது. நான் எதில் கவனம் செலுத்துகிறேனோ அதையே அடைகிறேன். நான் எதை தேடிக்கொண்டிருக்கிறேனோ அது என்னையும் தேடிக்கொண்டிருக்கிறது. என்னுடைய அறிவு நாளுக்கு நாள் சிறப்பான அறிவாக மேம்பட்டு கொண்டே இருக்கிறது. என்னுடைய இலக்கை அடைவதற்கு எனக்கு எது மாதிரியான அறிவு தேவைப்படுகிறதோ, எது மாதிரியான திறன்கள் தேவைப்படுகிறதோ அவை அனைத்தையும் பிரபஞ்சம் எனக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் என்னுடைய அறிவையும் திறனையும் மேம்படுத்தும் விதமான வாய்ப்புகளை பிரபஞ்சம் என் பக்கம் அனுப்பி கொண்டே இருக்கிறது. என்னுடைய இலக்கை நோக்கிய பயணத்தை உற்சாகத்தோடு நான் ஒவ்வொரு நாளும் அடியெடுத்து வைத்து கொண்டே இருக்கிறேன். ஈர்ப்பு விதி எனக்கு சாதகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பிரபஞ்சம் எனக்கு துணை நிற்கிறது. என்னுடைய இலக்குகளை அடைவதற்கு நான் என்ன செய்ய வேண்டுமோ அந்த செயல்களையெல்லாம் பிரபஞ்சம் செய்ய வைக்கிறது. எப்பொழுதும் வாய்ப்புகளை எதிர்நோக்கி என்னுடைய மனம் திறந்த மனதாக இருக்கிறது. என்னுடைய உடலையும் என்னுடைய மனதையும் சிறப்பாக வைத்துக் கொள்வதற்கு நான் அனைத்தையும் செய்து கொண்டே இருக்கிறேன்.
என்னுடைய வாழ்க்கையையும் என்னை சார்ந்தவர்களுடைய வாழ்க்கையையும் ஒரு சிறப்பான நிலைக்கு எடுத்துச் செல்வதே என்னுடைய முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. வாழ்க்கையில் சிறந்து விளங்குவதற்கு தேவையான ஞானத்தை பிரபஞ்சம் எனக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கையை அழகாக்கும், அற்புதமாக மாற்றும், சிறப்பானதாக மாற்றும் கருத்துக்களை தேடி தேடி கற்றுக்கொண்டே இருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நான் கற்றுக்கொள்ளும் அனைத்துமே என்னுடைய இலக்கை அடைவதற்கு தேவையானவைகளாக இருக்கின்றது. அறிவு மற்றும் திறன்சார் மேம்பாட்டுக்கு தேவையான அனைத்தையும் நான் ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டே இருக்கிறேன். நான் செல்லுகின்ற எல்லா இடங்களிலும் பிரபஞ்ச பேராற்றல் எனக்கு துணை நிற்கிறது. நான் ஈடுபடும் எல்லா செயல்களிலும் வெற்றியை கொடுப்பதற்கு பிரபஞ்ச பேராற்றல் எனக்கு அருள் புரிகிறது. என்னுடைய வாழ்க்கையின் சரியான நோக்கத்தை நோக்கி நான் பயணிக்க பிரபஞ்ச பேராற்றல் எனக்கு ஒளி வீசுகிறது. காலையில் உதிக்கும் சூரியனைப் போல என்னுடைய முகம் பிரகாசிக்கிறது. நான் அனைவரையும் ஈர்க்கும் காந்தமாக இருக்கிறேன். எனக்கு தேவையான உதவிகளை செய்யும் மக்களை பிரபஞ்ச பேராற்றல் என்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்து கொண்டே இருக்கிறது. நான் மற்றவர்களுக்கும் பல நன்மையான செயல்களை செய்து கொண்டே இருக்கிறேன். என்னாலான உதவிகளை மற்றவர்களுக்கு நான் எப்பொழுதும் செய்து கொண்டே இருக்கிறேன்.
நான் இப்பொழுது செய்யும் உதவிகளை விட பல மடங்கு மிகப்பெரிய மதிப்புமிக்க உதவிகளை நான் செய்யப்போகிறேன். மிகப்பெரிய மதிப்புமிக்க நபராக என்னை பிரபஞ்சம் ஒவ்வொரு நாளும் மாற்றிக்கொண்டே இருக்கிறது. என்னுடைய சிந்தனையை நான் ஒவ்வொரு நாளும் காத்துக்கொள்கிறேன். சரியான சிந்தனையை சிந்திக்க பிரபஞ்ச பேராற்றல் எனக்கு உதவி செய்து கொண்டே இருக்கிறது. நண்பர்களே, சில நிமிடங்கள் கண்களை மூடி நான் சொல்லக்கூடிய ஒரு சிறிய அகக்காட்சியை, விசுவலைசேஷனை செய்து பாருங்கள். உங்களுடைய கண்களை மூடிக்கொள்ளுங்கள். உங்களுடைய மிகப்பெரிய இலக்கு என்ன? உங்களுடைய வாழ்க்கையின் மிக பெரிய இலக்கு என்ன? அந்த இலக்கை அடைந்து விட்டால் நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு நபராக இருப்பீர்கள்? உங்களுடைய வாழ்க்கை முறை எப்படிப்பட்டதாக இருக்கும்? உங்களை சுற்றிலும் என்னென்னவெல்லாம் இருக்கும்? உங்களை சுற்றியுள்ள மனிதர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள்? இவைகளையெல்லாம் சில வினாடிகள் கற்பனை செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய மனக்கண்ணால் உங்களுடைய எதிர்காலத்தை காணுங்கள். நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது உங்களுடைய எதிர்காலம். உங்களுடைய மனத்திரையில் பார்த்து கொண்டிருக்கும் அந்த நபர் நீங்கள்தான். இப்பொழுது மெதுவாக, உற்சாகமாக, சந்தோஷமாக உங்களுடைய கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்பொழுது என்னுடைய மனக்கண்ணால் பார்த்த காட்சியை பிரபஞ்ச பேராற்றல் உண்மையாக்குகிறது.
இப்பொழுது என்னுடைய மனக்கண்ணால் நான் எதை காட்சியாக பார்த்தேனோ பிரபஞ்ச பேராற்றல் அதை நிஜமாக்குகிறது. இப்பொழுது என்னுடைய அகக்காட்சியில் நான் எதை பார்த்தேனோ அதை அடைவதற்கான பாதையில் பிரபஞ்ச பேராற்றல் என்னை ஒவ்வொரு நாளும் வழிநடத்தி கொண்டே இருக்கிறது. இப்பொழுது பார்த்த என்னுடைய எதிர்காலம் ஒரு நாள் நிகழ்காலமாக மாறும். இப்பொழுது பார்த்த என்னுடைய கற்பனை காட்சி ஒரு நாள் நிஜமாக மாறும். மனம் ஒரு மிகப்பெரிய சக்தி. என் எண்ணங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆற்றல் இருக்கிறது. என்னுடைய கற்பனைக்கு மிகப்பெரிய ஆக்கப்பூர்வமான ஆற்றல் இருக்கிறது. என்னுடைய மனம் என்னுடைய எதிர்காலத்தை உருவாக்குவதற்கு தீவிரமாக எனக்கு உதவி செய்து கொண்டே இருக்கிறது. என்னுடைய ஆழ்மனம் நான் என்னென்ன செய்ய வேண்டுமோ அந்த வழிகளில் என்னை வழிநடத்துகிறது. எனக்கு வரும் ஒவ்வொரு எண்ணமும், ஒவ்வொரு சிந்தனையும், ஒவ்வொரு யோசனையும் இப்பொழுது என்னுடைய மனக்கண்ணால் பார்த்த அந்த காட்சியை நிஜமாக்குவதற்கு நான் என்ன செய்ய வேண்டுமோ, நான் எப்படி சிந்திக்க வேண்டுமோ, எனக்கு என்ன யோசனை வர வேண்டுமோ அவற்றையெல்லாம் கொடுத்து கொண்டே இருக்கிறது. இந்த நாள் ஓர் இனிய நாள். இந்த நாள் மகிழ்ச்சிகரமான நாள். இந்த நாள் என்னுடையது. இந்த நாளை வெற்றிகரமான நாளாக மாற்றி கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. என்னுடைய உடலும் என்னுடைய மனமும் ஒவ்வொரு நாளும் எதிர்காலத்தில் பார்த்த என்னுடைய வாழ்க்கைக்கு எப்படிப்பட்ட உடல் ஆரோக்கியமும் மன நிலையும் தேவைப்படுகிறதோ அதை உருவாக்குவதற்கு பிரபஞ்ச பேராற்றல் ஒவ்வொரு நாளும் என்னை வழிநடத்தி கொண்டே இருக்கிறது.
பிரபஞ்சம் எனக்கு துணை நிற்கிறது. இப்பிரபஞ்சத்தின் வழி நடத்துதலுக்கு நான் என்னை முற்றிலுமாக ஒப்படைக்கிறேன். இப்பிரபஞ்சம் கொடுக்கும் அனைத்துக்குமே நான் கீழ்ப்படுகிறேன். என்னை முற்றிலுமாக பிரபஞ்சத்தின் வசம் ஒப்படைக்கிறேன். நண்பர்களே, நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் பரவாயில்லை, கண்களை மெதுவாக மூடிக்கொண்டு நான் இப்பொழுது சொல்லப்போகும் இந்த சுய பிரகடனத்தை மனதிற்குள்ளாக திருப்பி சொல்லுங்கள். என்னுடைய இலக்கு எது என்பதில் தெளிவாகவும் தீர்மானமாகவும் இருக்கிறேன். அதற்கு நான் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய தயாராக இருக்கிறேன். அதற்காக நான் என்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்வதற்கு பிரபஞ்ச பேராற்றல் என்னை வழிநடத்துகிறது. நான் எதை கற்றுக்கொள்ள வேண்டுமோ அதற்கான வாய்ப்புகளை என் கண்முன்னே பிரபஞ்ச பேராற்றல் கொடுத்து கொண்டே இருக்கிறது. அதற்காக என்னுடைய திறனை எப்படி நான் மேம்படுத்தி கொள்ள வேண்டுமோ அப்படியாக மேம்படுத்தி கொள்ள பிரபஞ்ச பேராற்றல் வாய்ப்புக்கான பெருங்கதவினை எனக்காக திறந்து வைக்கிறது. வாய்ப்புகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன். வழியில் பயணிக்க தயாராகிறேன். பிரபஞ்சமே என்னை வழிநடத்து. என்னுடைய குடும்பம் செழிக்கின்றது. என்னுடைய சந்ததி மிகச் சிறப்பான சந்ததியாக தழைக்கின்றது. நல்ல அன்பான உறவுகள் எனக்கு எப்பொழுதும் உருவாகிக் கொண்டே இருக்கிறது. நானும் எனது குடும்பத்தாரும் ஆக்கப்பூர்வமாக செயல்பட்டு கொண்டே இருக்கிறோம்.
சிறப்பான எதிர்காலத்தை உருவாக்குவதற்கு எனது குடும்பத்தினர் அவர்களுடைய முழு ஒத்துழைப்பை தருகின்றனர். நான் மிகவும் உற்சாகத்துடனும் புத்துணர்ச்சியுடனும் இருக்கிறேன். என்னுடைய உடலையும் மனதையும் சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் உற்சாகமாகவும் வைத்துக் கொள்வதற்கு செய்ய வேண்டிய உடற்பயிற்சியையும் சரியான உணவு முறைகளையும் நான் பின்பற்றி கொண்டே இருக்கிறேன். நான் இயற்கையுடன் இணைந்து செயல்படுகிறேன். இயற்கை என்னை விரும்புகிறது. இயற்கை தன்னுடைய அபரிமிதத்திலிருந்து அளப்பரிய விஷயங்களை எனக்காக கொடுக்கிறது. பணத்தை மகிழ்ச்சியுடன் சம்பாதிக்கிறேன். பணத்தை சரியான முறையில் செலவும் செய்கிறேன். நான் கொடுக்கும் ஒவ்வொரு பணமும் பல மடங்காக என்னிடத்தில் திரும்பி வந்து கொண்டே இருக்கிறது. பணத்தை மகிழ்ச்சிகரமான வழியில் சம்பாதிப்பதற்கு எனக்கு பிடித்தமான தொழிலையோ, நான் விரும்பும் வேலையையோ, அல்லது பணம் சம்பாதிக்க நான் செய்ய வேண்டும் என்று விரும்புகிற எந்த ஒரு செயலையும் பிரபஞ்சம் அங்கீகரிக்கிறது. என்னுடைய நோக்கம் இதுதான். பணத்தை மகிழ்ச்சியாகவும் எளிதாகவும் சம்பாதிக்க வேண்டும். அதற்கு பிரபஞ்ச பேராற்றல் என்னை வழிநடத்தட்டும். என்னுடைய நோக்கத்தை நிறைவேற்ற பிரபஞ்ச பேராற்றல் எந்த வழியில் நடத்தினாலும் நான் நடக்க தயாராக இருக்கிறேன். இந்த ஆற்றல் மிக்க பிரபஞ்சத்தோடு இணைந்து நான் ஒரு இணை படைப்பாளியாக என்னுடைய எதிர்காலத்தை உருவாக்குகிறேன்.
நானும் எனது குடும்பத்தாரும் என்னுடைய உறவினர்களும் மிகவும் அமைதியாகவும் ஆரோக்கியமாகவும் உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்கிறோம். என்னோடு சேர்ந்து இந்த பிரார்த்தனையை மனதிற்குள்ளாக திருப்பி சொல்லுங்கள். இதை சொல்லும்போது முழு மனதோடும் உற்சாகத்தோடும் இதை உணர்ந்து இதனுடைய அர்த்தத்தை அறிந்து சொல்ல வேண்டும். நீங்கள் எங்கு இருந்தாலும் சரி, இந்த பிரார்த்தனையை மனதிற்குள்ளாக சொல்லிக் கொள்ளுங்கள். ஆற்றல் மிக்க பிரபஞ்சமே, உனக்கு நன்றி. இறை ஆற்றலே, உனக்கு நன்றி. நான் என்னை முழுமையாக உம்மிடம் ஒப்படைக்கிறேன். இன்றிலிருந்து, இந்த புதிய நாளிலிருந்து என்னுடைய வாழ்க்கையை பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள். என்னுடைய நோக்கம் என்ன என்பதை நீங்கள் அறிவீர்கள். இந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும், எங்கு செல்ல வேண்டும், எதை கற்றுக்கொள்ள வேண்டும், எதை விட வேண்டும் என்று என்னை வழிநடத்துங்கள். நீங்கள் வழிநடத்தும் எந்த பாதையிலும் நான் நடக்கத் தயாராக இருக்கிறேன். இன்றிலிருந்து என்னுடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கட்டும். எதிர்பாராத அதிசயங்கள் நடக்கட்டும். என்னுடைய மனதின் நோக்கம் நிறைவேறுவதாக. அப்படியே ஆகட்டும்.